மீண்டும் இரண்டாவது பகுதிக்கு உங்களை வரவேற்கிறேன். ஜீரோ வேஸ்ட் ஹீரோ அப்படின்னு சொல்லுவாங்க. வேஸ்ட் ஆவதை தவிர்த்து விட்டால் நீங்கள் ஹீரோ தான். Zero waste hero. நாம் ஒவ்வொருவரும் ஜீரோ வேஸ்ட் ஹீரோவாக மாறுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அதற்கு மூன்று வழி: Recycling, environmental stewardship, community engagement. இந்த மூன்றிலும் நாம் ஆக்டிவாக ஈடுபட வேண்டும். ரீசைக்ளிங்னா என்ன? இப்போ நம்ம கொஞ்ச நேரம் முன்னாடி பேசிகிட்டு இருந்ததான். Repurpose and recycle to reduce waste and protect the environment. நான் பேசிக்கொண்டது அதே தான் இந்த டாபிக். ரீபர்பஸ் அண்ட் ரீசைக்கிள். முடிந்தவரை வேஸ்ட் மே குறைப்பதற்கு அதை எப்படி மீண்டும் அதை பயன்படுத்துவது, அதுதான் ரீபர்பஸ் அப்படின்னு சொல்லுவோம். அண்டு ரீசைக்கிள், அதை ரீசைக்கிள் செய்ய முடிந்தால் வேறு விதமாக உருமாற்றம் செய்து அதை பயன்படுத்த முடிந்தால் பயன்படுத்த வேண்டும். அடுத்து என்விரான்மெண்டல் ஸ்டூவர்ட்ஷிப். நீங்கள் தலைமை எடுத்துக்கொண்டு இதை பற்றி மற்றவர்களிடமும் நீங்கள் பேச வேண்டும். நாம் மட்டும் இதை ஃபாலோ பண்ணினால் பத்தாது, நாம் மற்றவர்களுக்கும் எடுத்து சொல்லி மற்றவர்களையும் இதை ஃபாலோ பண்ண செய்ய வேண்டும். அவர்களுக்கும் ஆர்வம் ஊட்டி அவர்களும் இதை ஃபாலோ பண்ண செய்ய வேண்டும். Advocate to sustainable practices to safeguard natural resources. அடுத்து community engagement, participation in local initiative to promote zero waste living. நம்ம சொசைட்டிலையும் நம் நண்பர்களையும் நம் உறவினர்களையும் இந்த மாதிரி கம்யூனிட்டியாக ஒரு பொதுவாக ஒரு என்கேஜ்மெண்ட்டை நம்ம பண்ண வைக்கணும். அல்லது அது நடக்கும் இடத்தில் நாம் போய் அதை கலந்து கொள்ள வேண்டும். Participate in local initiative. இப்போ உதாரணத்துக்கு ஒன்று சொல்லணும்னா, என்னுடைய பிறந்த நாள், அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று யோசித்த பொழுது சொசைட்டிக்கு ஏதாவது செய்யணும் அல்லது இயற்கைக்கு ஏதாவது செய்யணும். அப்பொழுது என்னுடைய மகன் என்ன செய்தார், என்னுடைய விருப்பத்தின் பேரில் பத்து மரங்களை புதிதாக நட்டார். இதற்கு வந்து ஒரு சொசைட்டி இருக்கிறது. என்னுடைய ஒரு நண்பர் ஒருவர் இதை சோஷியல் ஃபாரஸ்ட்ரி செஞ்சுக்கிட்டு இருக்கார். அவர்கிட்ட சொன்ன உடனே அவர் பத்து மரங்களை என் சார்பாக அவர் நட்டார். மாதம் மாதம் அந்த மரம், அந்த செடி, அது மரம் எவ்வளவு தூரம் வளர்கிறது என்பதை ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் அனுப்பிச்சிக்கிட்டே இருப்பார். அவர் அந்த மாதிரி ஒரு சோஷியல் ஃபாரஸ்ட்டை டெவலப் பண்ணிக்கிட்டே வர்றார்.
இது வரைக்கும் நிறைய மரங்கள் அந்த மாதிரி நட்டிருக்காரு. அந்த மாதிரி விஷயங்களில் நம்ம வந்து நம்மளை தொடர்பு படுத்தி கொள்ள வேண்டும். Power up, say no to single use plastic. Straw பயன்படுத்துறது, பேக் பயன்படுத்துறது, அல்லது பிளாஸ்டிக் பாட்டில் பயன்படுத்துறது, இதெல்லாம் வந்து நம்ம நோ சொல்லி நிறுத்தணும். Compost to the rescue, divert food scraps and yard waste from landfills. சென்னையில் கஸ்தூர்பா நகர் அப்படிங்கிற ஒரு பகுதி இருக்கிறது. அங்கே இருக்க வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க வீட்டில் சேர்கிற காய்கறி கழிவுகள், உணவு கழிவுகள் இதெல்லாம் கொண்டு வந்து அவங்க ஒரு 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 கம்போஸ்ட் ஒன்று கிரியேட் பண்ணி வச்சுருக்காங்க. அங்கே கொண்டு வந்து அதை கொட்டிடுறாங்க. அதில் இருந்து கேஸ் உற்பத்தி பண்ணி அவங்க வீடுகளுக்கு அதை பயன்படுத்திக்கிறாங்க. மீதமாக இருக்கிற அந்த உர கழிவுகள் எல்லாத்தையுமே விற்று, உரமாக விற்று அதை பயன்படுத்தி கொள்கிறார்கள் சொசைட்டி வளர்ப்பதற்காக. அந்த மாதிரி செய்கிறார்கள். நிறைய பேர் அந்த மாதிரி விஷயங்களில் ஈடுபடுகிறார்கள். அந்த மாதிரி பயனுள்ளதாக மாற்றுகிறார்கள். Sustainable choices, big impact. Choose products with minimal packaging and go for reusable, recyclable or compostable alternatives. Conserve energy. Reduce electricity use by turning off lights and unplugging electronics when not in use. இது நம்ம வீடுகளிலும் கூட நடந்து கொண்டே இருக்கிறது. நிறைய ரூமில் நம்ம இல்லைன்னா கூட ஏசி ஓடிக்கிட்டே இருக்கும், லைட்டு எரிஞ்சிக்கிட்டே இருக்கும், ஃபேன் ஓடிக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி விஷயங்களில் நம்ம வந்து கவனம் எடுத்து நம்ம அந்த எனர்ஜியை மிச்சப்படுத்த வேண்டும். ஏனென்றால் ஒரு யூனிட் மிச்சம் மிச்சப்படுத்துவது என்பது இரண்டு யூனிட்டுகளை ப்ரொடியூஸ் பண்ணுவதற்கு சமம். நாம் வந்து பே மொபைலை வந்து சார்ஜில் போடுவோம், மொபைலை மட்டும் எடுத்துகிட்டு போயிடுவோம், அந்த சார்ஜர் அப்படியே இருக்கும், சுவிட்ச் ஆன்லேயே இருக்கும். அப்போ எனர்ஜி நிறைய வேஸ்ட் ஆகும். நம்ம மொபைலை சார்ஜ்லேருந்து எடுக்கும் பொழுது சுவிட்சையும் ஆஃப் பண்ணிட்டோம்னா நம்ம எனர்ஜியை மீதப்படுத்த முடியும். அதே மாதிரி தான் டிவி. டிவி பார்த்துட்டு நம்ம வந்து மியூட்டில் போட்டுருவோம், அல்லது வந்து டிவியை மட்டும் ஆஃப் பண்ணிட்டு போவோம், மெயின் சுவிட்சை ஆஃப் பண்ணுறது இல்லை. நிறைய வீடுகளில் இரவு முழுக்க அந்த மெயின் சுவிட்சு ஆன்லேயே தான் இருக்கும். அதனால் நிறைய எனர்ஜி நம்மளுக்கு வேஸ்ட் ஆகிட்டே போகுது. இந்த மாதிரி விஷயங்களை நம்ம பொறுப்படுத்திக்கணும். ஸோ மூணு விஷயங்களை சொல்லுவாங்க என்விரான்மெண்ட்டை பாதுகாப்பதற்கு: ரீசைக்கிள், ரெடியூஸ் அண்ட் ரீயூஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு நம்ம வந்து அலுவலகத்தில் வேலை பார்க்குறோம். தேவையில்லாத நிறைய பிரிண்ட் அவுட் வந்து நிறைய பேர் எடுப்பாங்க.
தேவையில்லை அப்படிங்கிறப்போ அதை சேவ் மட்டும் பண்ணிட்டு நம்ம வந்து சாஃப்ட் காப்பியாகவே அதை பயன்படுத்தி கொள்ளலாம். தேவைப்பட்டால் மட்டும் பிரிண்ட் அவுட் எடுத்தோம்னா நல்லது. ஆனால் நிறைய அலுவலகத்தில் பிரிண்ட் அவுட்டுக்கே நிறைய பேப்பர்கள் செலவாகிறது. அந்த பேப்பரை உருவாக்குவதற்கு நாம் நிறைய மரங்களை அழிக்கிறோம். இதெல்லாம் நாம் வந்து கவனத்தில் கொண்டு தேவைப்பட்டால் மட்டும் பிரிண்ட் அவுட் எடுக்க வேண்டும், அல்லது சாஃப்ட் காப்பியாகவே நாம் லேப்டாப்லேயே அதை பார்த்து யூஸ் பண்ணிக்கொள்ள வேண்டும். சரி, நம்ம பிரிண்ட் அவுட் எடுத்துட்டோம், நம்ம படித்து பார்த்தாச்சு, அந்த சர்க்குலர் எல்லாருக்கும் போயிட்டு வந்துடுச்சு. இப்போ அந்த பேப்பரை மீண்டும் பயன்படுத்த முடியுமா, ரீயூஸ் செய்ய முடியுமா அப்படிங்கிறத பார்க்கணும். ஏன்னா ஒரு சைடு மட்டும்தான் நம்ம பிரிண்ட் பண்ணியிருப்போம், ரெண்டாவது சைடு பிளாங்காக தான் இருக்கும். அப்போ அந்த மாதிரி சமயத்தில் அந்த பிளாங்கான பே பகுதியை வெற்றுத்தாளாக நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இதெல்லாம் முடிந்ததுக்கு பிறகு அதை ரீசைக்கிள் பண்ணுவதற்கு லைப்ரரியிலே அங்கே ரீசைக்கிளிங் மிஷின் இருந்ததுன்னா, அந்த பின் இருந்ததுன்னா அதில் கொண்டு போய் இந்த பேப்பரை போட்டுடணும். இப்போது இந்த மூணை வந்து இப்போ ஐந்தாக இதை டெவலப் ஆயிடுச்சு. Reuse, repair, refuse, reduce, recycle, இந்த மாதிரி பல விஷயங்களாக இப்பொழுது ஐந்து விஷயங்களாக இது இப்பொழுது இருந்து கொண்டிருக்கிறது. இப்போ உதாரணத்துக்கு கண்ணாடி பாட்டில்கள், அதை வந்து டெக்கரேட்டிவ் வேசஸ், பூ வைக்கக்கூடிய ஜாடிகளாக அதை பயன்படுத்த முடியும். ரெண்டாவது பிக்சர் பாருங்கள், டயர். டயரை வந்து வெளியில் அவுட்டோர் சீட்டிங்காக அதை யூஸ் பண்ணுறதுக்கு அதை உருமாற்றம் செய்து வைத்திருக்கிறார்கள். யுனிக் ஃபர்னிச்சர், மர சாமான்களை அதை வேறு விதமாக பயன்படுத்தி ஒரு ஃபர்னிச்சர் மாதிரி நம்ம அதை மீண்டும் அதை பயன்படுத்துவதற்கு அதை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். மும்பை முனிசிபல் கார்பரேஷனில் என்ன பண்ணாங்கன்னா, ஒரு கலெக்ஷன் சென்டர் உருவாக்குனாங்க ஒரு ஸ்கூலில். பிள்ளைகள்கிட்ட சொல்லி, அங்கே படிக்கின்ற மாணவர்களிடம் சொல்லி, கார்ட்டன்ஸ் ஏதாவது பயன்படுத்தாத கார்ட்டன்ஸ் கொண்டு வந்து அங்கே கொண்டு வந்து போட சொன்னாங்க. ஒரே மாதத்தில் நாலாயிரத்தி ஐநூறு கார்ட்டன் அந்த கலெக்ஷன் சென்டரில் சேர்ந்துச்சு. அது எந்த விதமான கார்ட்டனாக இருந்தாலும் பரவாயில்ல, இவங்க கலெக்ட் பண்ணிக்கிட்டாங்க. அதை கலெக்ட் பண்ணி அதை அப்படியே மாணவர்கள் உட்காருவதற்கு சேர் அண்டு டேபிளாக அதை செஞ்சு கொடுத்தாங்க. அல்லது அந்த கார்ட்டனில் என்ன ஆகும், வேஸ்ட்டாக தான் போயிருக்கும். அதை கிழிந்து நைந்து வேஸ்ட்டாக போயிருக்கும். ஆனால் அந்த காட்டன் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி படத்தில் காட்டுறது மாதிரி மாணவர்கள் உட்காருவதற்கு தனித்தனி சேரு டேபிளாக அதை மாற்றி கொடுத்தாங்க. இதுதான் ரீசைக்கிள் பண்ணுறது அப்படின்னு சொல்கிறது. இப்போ நம்ம பழைய நியூஸ் பேப்பரை வந்து வீட்டில் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணுறது எந்தெந்த விதத்துலலாம் உருமாறுது பாருங்கள். டெலிஃபோன் டைரக்டரி, இப்போ இப்போ டெலிஃபோன் டைரக்டரியெல்லாம் நீங்கள் பார்க்குறதே இல்லை, எங்கேயுமே இல்லை. ஒரு டைரக்டரியை யூஸ் பண்ணலாம், அட்வர்டைஸ்மெண்ட்லாம் போட்டு பண்ணுறதுக்கு ஒரு புத்தகமாக அதை யூஸ் பண்ணலாம். முட்டை வைக்கக்கூடிய கார்ட்டன்களாக அதை யூஸ் பண்ணுறதுக்கு உருமாற்றம் செஞ்சுருக்காங்க. பில்டிங் இன்சுலேஷன், அதாவது சுவருக்கும் வீட்டு உள் சுவருக்கும் இடையில ஒரு இன்சுலேஷன் மாதிரி, அதுக்கு ரெண்டுக்கும் நடுவில் நியூஸ் பேப்பரை வச்சு ஒரு தடுப்பு ஏற்படுத்தினால் நம்மளுக்கு வந்து ஹீட்டு வெளியில் போகாமல் இருக்கும், அல்லது வெளி வெளி ஹீட் வெளியிலிருந்து சூடு உள் பரவாமல் இருக்கும். கன்ஸ்ட்ரக்ஷன் பேப்பர், பெர்ரி பாக்ஸஸ், பழங்கள் போட்டு வைப்பதற்கு பாக்ஸாக யூஸ் பண்ணுறாங்க, பேப்பர் போர்டாக யூஸ் பண்ணுறாங்க. கிட்டி லிட்டர், இந்த சின்ன சின்ன வீட்டில் செல்ல பிராணிகள் இருக்கும் இல்லையா, குட்டி நாய், குட்டி பூனைகள், அதெல்லாம் வளர்க்குறதுக்கு அந்த ஒரு ஒரு சின்ன பாத்திரம் மாதிரி அதை பயன்படுத்துகிறாங்க. அடுத்து பேப்பர் பிளேட்டு, கவுண்டர் டாப்பு, அல்லது மறுபடியும் அதை நியூஸ் பேப்பர் பிரிண்ட் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகுது. இந்த மாதிரி நியூஸ் பேப்பர், பழைய நியூஸ் பேப்பர்கள், செய்தித்தாள்கள் இந்த மாதிரி பல முறையாக உருமாற்றம் அடைகிறது. இது பாருங்கள், ஒரு பழைய பிளாஸ்டிக் ட்ரம்மு. இந்த ட்ரம்மை எவ்வளோ க்ரியேட்டிவாக யூஸ் பண்ணி ரெண்டு பேர் உட்கார்ற மாதிரி சேரு, அதுக்கு ஒரு டீப்பாயும் கூட அதை யூஸ் பண்ணி வச்சுருக்காங்க. கொஞ்சம் நம்ம சிந்திக்கணும், அவ்வளோதான். அந்த ட்ரம்மை வந்து வேறு வழியே இல்லை, நம்ம தண்ணி பிடிச்சி வைக்கிறதுக்கு மட்டும் யூஸ் பண்ணுறதுக்கு மட்டும் இல்லை, இதை புதிதாக இந்த மாதிரி ஒரு பொருளை கிரியேட் பண்ணுறாங்க. இந்த பாருங்கள், ஏற்கனவே நான் வந்து ஒரு டயர் சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் பா காட்டினேன். இது பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு டயர் போட்டிருக்காங்க. நடுவில் உட்கார்றதுக்கு ஒரு பின்னல் அரேஞ்ச்மெண்ட் கொடுத்துருக்காங்க, ஒரு டீப்பாய் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அது ரொம்ப டேமேஜ் ஆன டயரை வந்து ஷேப் மாற்றி அது பின்னால் சாய்ந்து கொள்வதற்காக அதுக்கு ஷேப் பண்ணி வச்சுருக்காங்க. இது பாருங்கள், டயர் ஒன்று ஒன்றுக்கும் அழகாக கலர் கொடுத்து, கருப்பு கலரில் தானே டயர் இருக்கும், ஆனால் அதற்கு தனியாக ஒவ்வொரு கலர் கொடுத்து அது தோட்டங்களில் இவ்வளோ அழகான முறையில் அவர்கள் பயன்படுத்துகிறார்கள். நிறைய இடத்துல நம்ம வந்து மொபைல் சார்ஜ் பண்ணும் பொழுது ப்ளக் பாயிண்ட் மேபி உயரத்தில் இருக்கும், அதில் தொங்க விட முடியாது மொபைலை. அது அது மொபைல் வைக்கிறதுக்கு ஏதாவது இடம் இருக்கான்னு தேடுவோம். இது பாருங்கள், ஒரு பிளாஸ்டிக் பாட்டில் தான் அழகாக கட் பண்ணி அந்த ப்ளக்கு மேலே அந்த பகுதி உட்கார மாதிரி வச்சு மொபைல் வைக்கிறதுக்கும் ப்ரொவிஷன் வச்சுருக்காங்க. பாட்டில் அப்படியே தூக்கி போடாமல் அதுக்கு வந்து ஒரு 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 ஸ்மைலி பிக்சர் கூட வரைஞ்சி ரொம்ப அழகாக இதை வச்சுருக்காங்க. இதை பாருங்கள், இந்த பாட்டில், ஷாம்பு பாட்டில், இதை எப்படி அழகாக கட் பண்ணுறது அப்படிங்கிறத அந்த நீங்கள் நல்ல நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இதை காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி வச்சா மொபைல் மொபைலை வந்து நம்ம வைக்கிறதுக்கு வேறு இடம் தேடாமல், அல்லது சில பேர் சோஃபா மேலே ரெண்டு மூணு தலைவாணியை போட்டுலாம் வைப்பாங்க, அந்த மாதிரிலாம் இல்லாமல் அழகாக ஒரு ஹோல்டராகவே இதை வந்து செஞ்சு வைக்கிறாங்க. இது பழைய பாட்டில், யூஸ் பண்ண பாட்டில் உள்ளே வந்து வெளியில் படம் வரைஞ்சி உள்ளே லைட்டாக யூஸ் பண்ணுறதுக்கு பயன்படுத்தியிருக்காங்க. இது பாருங்கள், பழைய கேன், தூக்கி போடாமல் அதை வந்து ஃப்ளவர் வேஸாக யூஸ் பண்ணுறாங்க. இங்கே பாருங்கள், ப்ளக் பாயிண்ட்ஸ். நிறைய இடத்துல ப்ளக்கை நம்ம அதிலேருந்து ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் கீழே விழுந்துடும். மீண்டும் அதை பயன்படுத்துறதுக்கு கீழே குனிஞ்சு அதை எடுக்கணும். ஆனால் அதுக்கு பதிலாக டேபிள் ஓரத்தில் இந்த மாதிரி பெரிய கிளிப்பை வச்சு அதில் வச்சுருக்காங்க. நம்ம சிரமம் இல்லாமல் அடுத்த தடவை எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். நம்ம கொஞ்சம் சிந்தனை செய்யணும், அவ்வளோதான். இது பாருங்களேன், பென் அண்ட் ப்ரஷ் ஹோல்டர். பழைய வளையல்களை அடுக்கி வச்சு அதை ஒட்டுறதுக்கு ஃபெவிகாலோ அல்லது வேறு ஏதோ யூஸ் பண்ணி ஒட்டி அதை இந்த மாதிரி பென் ஸ்டாண்டாக அல்லது ப்ரஷ் வைக்கிற ஸ்டாண்டாக யூஸ் பண்ணுறாங்க. இதை நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். Lamps and candle holders. Bottle அல்லது ஜாரை வந்து இந்த மாதிரி வச்சு லைட்லாம் போட்டு அதை ஒரு அழகு சாதனமாக மாற்றிருக்காங்க. பழைய கிழிஞ்ச சேலைகள், பட்டு சேலைகளோ அல்லது மற்ற சேலைகளோ அதை வந்து டைனிங் டேபிளில் டேபிள் மேட்டாக யூஸ் பண்ணுறதுக்கு பயன்படுத்துகிறாங்க. பழைய உடஞ்சி போன கப்பு, இதை அப்படியே தூக்கி போட்டால் சுற்றுப்புற சூழ்நிலைக்கு அது மாறு செய்யும். ஆனால் இது அப்படியே ஒரு கேண்டிலாக வந்து யூஸ் பண்ணுறாங்க பாருங்கள். ஃப்ராக்ரண்ட் கேண்டில், வாசனை தரக்கூடிய ஒரு கேண்டிலாக யூஸ் பண்ணுறாங்க. பழைய கிழிந்து போன ஜீன்ஸ், இதில் ரெண்டு எக்ஸ்ட்ரா பேக்கெட் தச்சு கப்போர்டு ஆர்கனைசராக இதை யூஸ் பண்ணலாம். புதுவிதமான எண்ணங்கள் நம்ம உருவாக்கி கொள்ள வேண்டும். நாம் புதிதாக சிந்தனை செய்ய வேண்டும். அப்பொழுது இந்த மாதிரி நல்ல ஒரு புது புது புதிதான புதிதான எண்ணங்கள் நம்மளுக்கு உருவாகும், நம்ம யூஸ் பண்ணலாம். ஐஸ்கிரீம் ஸ்டிக்கு, நம்ம சாதாரணமாக ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு தூக்கி போட்டுருவோம். ஆனால் அந்த ஐஸ்கிரீம் ஸ்டிக்கை வச்சு ஃபோட்டோ ஃப்ரேம் மாதிரி செஞ்சுருக்காங்க. அதுக்கு வண்ணங்கள், தேவையான வண்ணங்கள் கொடுத்து ஃபோட்டோ ஃப்ரேம் மாதிரி செஞ்சுருக்காங்க. இது பாருங்கள், பழைய டிஷர்ட், டிஷர்ட்டை அடியில் தச்சுட்டு இதை ஒரு பையாக யூஸ் பண்ணுறாங்க. வீட்டில் வந்து ஏதாவது பொருள் போட்டு வைக்கிறதுக்கு இதை நம்ம பயன்படுத்திக்கலாம். இந்த டயரை எப்படி யூஸ் பண்ணுறாங்க பாருங்கள். அம்பர்லா ஸ்டாண்டு, தேவையான அளவு மேலே அந்த டயரில் ஓட்டை போட்டு அந்த டயர் ஓரத்தில் இருக்குது, அதில் வாக்கிங் ஸ்டிக் அல்லது கொடைகள் சொருகி வைக்கிறதுக்கு ஒரு இடமாக இதை யூஸ் பண்ணுறாங்க. பழைய பிளாஸ்டிக் ஸ்பூன் எல்லாம் கலெக்ட் பண்ணி இந்த மாதிரி ஒரு நைட் லேம்ப் செஞ்சு வச்சுக்கிறாங்க. தேவையெல்லாம் ஒன்றே ஒன்று தான், நீங்கள் வித்தியாசமாக சிந்திக்க வேண்டும். என்ன செய்ய வேண்டும் என்பதை உங்களுடைய கிரியேட்டிவ் மைண்டை யூஸ் பண்ணி நீங்கள் யோசிக்கணும். அதனால் ரெடியூஸ், ரெடியூஸ்னால் என்ன? Minimise the amount of waste. அதை எப்படி குறைப்பது, வேஸ்ட்டை எப்படி குறைப்பது. ரீயூஸ், மீண்டும் அதை பயன்படுத்த முடியுமா. ரீசைக்கிள் அல்லது கம்போஸ்ட், இதை ரீசைக்கிள் பண்ணி வேறு விதமாக மாற்ற முடிந்தால் வேறு விதமாக மாற்றி அதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். Recover, recover energy and metals from waste. So மெட்டலை வந்து வேஸ்ட்லேருந்து நம்ம ரிமூவ் பண்ணுறோம். சில டயர்களெல்லாம் வந்து கம்பிகள் கொடுத்துருப்பாங்க. மற்ற சில விஷயங்களில் மெட்டல்கள் இருக்கும். அதை வந்து ரிமூவ் பண்ணிட்டு அந்த மெட்டலை தனியாக பிரித்து அதை நாம் மீண்டும் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம்.
வேறு எதுவுமே செய்ய முடியாத பட்சத்தில் அது கடைசியாக குப்பை கூடத்துக்கு சென்றுவிடும். ஸோ என்ன உங்களுக்கு most preferred option? Reduce, lowering the amount of waste produced, reuse, using the material repeatedly, recycle, using the material to make new product, recovery, recovering energy from waste. அதிலிருந்து எந்த பொருளை பிரித்து எடுத்து அதை நம்ம யூஸ் பண்ண முடியுமோ அதை யூஸ் பண்ணணும். அதுக்கு பேர் தான் ரெக்கவரி. கடைசியில் முடியாத பட்சத்தில் நாம் லேண்ட்ஃபில்க்கு போயிடும், குப்பை கூடத்திற்கு போய்விடும். அங்கே போய் அதை சரியான முறையில் அதை டிஸ்போஸ் பண்ணிடுவாங்க. Recycle, recycle everything you can, from paper and plastic to e-waste and food scraps. Proper recycling reduces waste and conserve natural resources. Reusable goods, என்னென்ன வச்சு நம்ம திரும்பவும் பயன்படுத்த முடியும் என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். ரெனியூவபிள் எனர்ஜி, நாம் பயன்படுத்திய பொருளில் அதிலிருந்து வேறு ஏதாவது எடுக்க முடியுமா என்பதை எடுத்து அதை மீண்டும் அதை பயன்படுத்த வேண்டும். Sustainable products, choose eco friendly. இதுதான் நம்ம முதலே பேசணும். இயற்கை சூழ்நிலைக்கு உதவக்கூடிய பொருளாக நாம் வாங்க வேண்டும். Choose eco friendly, ethical and locally sourced products whenever possible. அந்த மாதிரி செஞ்சு வரும் பொழுது நம்ம சுற்றுச்சூழலை நல்ல முறையில் பாதுகாக்க முடியும். Engage in civic action. இந்த மாதிரி விஷயங்களில் இளைய தலைமுறை இளைய தலைமுறையினர் அவர்கள் இந்த சிவிக் ஆக்ஷன்லெல்லாம் பங்கு பெற வேண்டும். தாங்கள் மட்டும் பங்கு பெற்றால் பத்தாது, மற்றவர்களையும் அவர்கள் நண்பர்கள் உறவினர்களையும் அவர்களை ஈடுபடுத்த செய்ய வேண்டும். Support green initiative. இந்த மாதிரி யார் எந்த முயற்சி எடுத்தாலும், சுற்றுப்புற சூழ்நிலையை பாதுகாப்பதற்காக எந்த முயற்சி எடுத்தாலும் அதற்கு நாம் ஆதரவாக நீங்கள் இருக்க வேண்டும். எஜுகேட் பாலிசி மேக்கர்ஸ், அரசியல்வாதிகளுக்கு அல்லது யார் இந்த பாலிசியெல்லாம் முடிவு எடுக்கிறார்களோ அவர்களுக்கு நாம் எடுத்து சொல்ல வேண்டும். இளைய தலைமுறையினர் நீங்கள் எடுத்து சொல்லி இதை இயற்கையை பாதுகாப்பதற்கு என்ன வழி உண்டோ அதை நீங்கள் செய்ய வேண்டும். ஸ்ப்ரெட் அவேர்னஸ், நீங்கள் மட்டும் செயல்பட்டால் முடியாது, உங்கள் நண்பர்களையும் உங்கள் உறவினர்களையும் இதில் ஈடுபட வேண்டும், ஈடுபட செய்ய வேண்டும். லீட் பை எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு முன் உதாரணமாக இருந்து இதை இந்த முயற்சிகளை முன்னெடுத்து செல்ல வேண்டும். எம்பவர் யூத், இந்த முயற்சியில் தான் நாங்கள் இருக்கிறோம். உங்களை பலமிக்கவர்களாக ஆக்குவதற்காக உங்களுக்கு இந்த அறிவை கொடுத்து உங்களை தலைவர்களாக உருவாக்குவதற்காக நாங்கள் பாடுபட்டு கொண்டிருக்கிறோம். இதையே நீங்கள் உங்களுக்கு உங்கள் கீழ் இருக்கும் உங்கள் தலைமுறையினருக்கு, உங்கள் இளைய தலைமுறை தலைமுறைக்கு நீங்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டும். அட்வொகேட் ஃபார் சேஞ்ச், மாற்றத்தை உருவாக்குவதற்கு நீங்கள் செயல்பட வேண்டும். அதற்கு என்ன செய்ய வேண்டும்? Join local clean up efforts. நான் இந்த டாபிக் ஆரம்பிக்கும் போது நான் சொன்னது மாதிரி பீச்சில் அந்த மாதிரி நிறைய பேர் சுத்தம் செய்கிறாங்க. முன்னாடி காலேஜ் ஸ்கூல்லெல்லாம் என்எஸ்எஸ் அப்படிங்கிற அமைப்பு இருக்கும், என்சிசிங்கிற அமைப்பு இருக்கும். ஏதோ ஒரு கிராமத்துக்கு போவோம், அங்கே போய் அங்கே உள்ள லோக்கல் கிளீனப் முயற்சிகள் எல்லாம் மாணவர்களாக நாங்கள் ஈடுபட்டோம். அதுபோல் இப்பொழுது ஏதாவது செயல்பட்டார்கள் என்றால் அதற்கும் நீங்கள் தோள் கொடுக்க வேண்டும். அதிலேயும் உங்களை ஈடுபடுத்தி கொண்டு உங்களை உங்கள் பங்களிப்பை நீங்கள் ஆற்ற வேண்டும். Support community gardens. நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஒருத்தர் வந்து சோஷியல் ஃபாரஸ்ட்ரி டெவலப் பண்ணிகிட்டு இருக்காருன்னு. அந்த மாதிரி முயற்சிகளுக்கு நாம் தொடர்ந்து ஊக்கப்படுத்த வேண்டும். நாம் தான் முழுமையாக ஈடுபட்டு செய்ய வேண்டும் என்பதல்ல, யார் இதை செய்கிறார்களோ அவர்களுக்கு நாம் உற்சாகப்படுத்தி அந்த முயற்சிகளில் நாம் ஈடுபட வேண்டும். Attend town hall meetings. இந்த மாதிரி ஏதாவது செயல்படும் பொழுது அந்த மாதிரி மீட்டிங்குகளில் போய் நாம் கலந்து கொள்ள வேண்டும். அதுக்கு டவுன் ஹால் மீட்டிங் என்று பெயர். ஒரு குறிப்பிட்ட பகுதியில் அதை பற்றிய மீட்டிங் நடக்கும் பொழுது நாமும் அதில் போய் பங்கெடுத்து கொள்ள வேண்டும், நாமும் அதில் பங்கு பெற வேண்டும். இப்படியெல்லாம் செய்தால் நாம் கண்டிப்பாக நம் சுற்றுப்புற சூழ்நிலையை பாதுகாக்க முடியும். Educate and inspire others, spread awareness. நம்மளால் எவ்வளோ தூரம் முடியுமோ அந்த அளவுக்கு மற்றவர்களுக்கு எஜுகேட் பண்ண வேண்டும். அவங்களுக்கு வந்து இன்ஸ்பயராக இன்ஸ்பயர் பண்ண வேண்டும். அவர்களுக்கு உற்சாகமூட்ட கூடிய விதத்தில் நாம் செயல்பட வேண்டும். நம்மை பார்த்து மற்றவர்கள் கற்றுக்கொள்ளும் விதத்தில் நாம் இருக்க வேண்டும். அதுதான் லீட் பை எக்ஸாம்பிள் அப்படின்னு சொல்லுவோம். Empower youth, advocate for change. உங்களால் எந்த அளவுக்கு முயற்சி செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு இதை முன்னெடுத்து நீங்கள் மற்றவர்களுக்கு சொல்லி நீங்கள் முன்னுதாரணமாக நடந்து கொண்டு மற்றவர்களையும் உங்களை பார்த்து உற்சாகப்படும்படி செய்ய வேண்டும். So thanks for zero waste, thanks for care about me. பூமி உங்களை பார்த்து உங்களுக்கு நன்றி சொல்லும் விதத்தில் நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். ஸோ நீங்கள் குப்பை கூளங்கள் சேராமல் பார்த்து கொள்ளும் பொழுது பூமி உங்களுக்கு நன்றி சொல்லும். நாம் தமிழில் அழகான வார்த்தையை பயன்படுத்துவோம், பூமி தாய்.
உங்கள் பெற்ற தாயை நீங்கள் எப்படி பாதுகாப்பீர்களோ அதுபோல உங்கள் பூமி தாயையும் நாம் பாதுகாக்க வேண்டும். இதை இளைஞர்களான நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் செயல்படுத்த வேண்டும். அப்பொழுது பூமி தாய் உங்களுக்கு நன்றி சொல்லுவாள். Thanks for zero waste, thanks for care about me. என்னை பற்றி இவ்வளவு அக்கறை எடுத்துக்கொள்வதற்காக பூமி தாய் உங்களுக்கு நன்றி சொல்லும். Happy earth day. இதெல்லாம் செய்யும் பொழுது நாம் ஹாப்பி எர்த் டே ஒரு பர்பஸ்ஃபுல்லாக நம்மளால் கொண்டாட முடியும். நன்றி.